என் செல்ல தங்கமே, உன்னிடம் இந்த உண்மையை சொல்வதற்காக வந்து இருக்கின்றேன். என்னை எக்காரணம் கொண்டும் நிராகரித்து விடாதே. நான் கொடுப்பது உனக்கு சாதாரண வாக்கல்ல. உனக்கான வாழ்க்கையை தருவதற்காக, உனக்கான வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்காகத்தான் நான் வந்து இருக்கின்றேன். உன்னை யாரோ ஒருவர் விட்டுவிட்டு சென்று விட்டார், விலகிவிட்டு போய்விட்டார் என்று நீ நினைத்து நினைத்து அழாத நாட்களே கிடையாது. எத்தனை எத்தனை நாட்களாகவோ அங்கு அழுது கொண்டிருந்தாய். ஆறாத ரணமாக மனதிற்குள் போராட்டத்தை அங்கு யாரிடம் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் நீ மனதிற்குள்ளே உருகி தவிக்கின்ற விஷயத்தை பலிக்கச் செய்வதற்குத்தான் இந்த வராகி தாய் இப்பொழுது வந்திருக்கின்றேன். நீ எத்தனை எத்தனை விஷயத்தில் என்னிடம் அங்கு என் சத்திய வாக்கினை கேட்டபடியே நடந்து கொண்டு இருக்கின்றாய். அதன்படி இந்த விஷயத்திலும் நீ பொறுமை கொள், இந்த விஷயத்திலும் நீ நிதானம் கொள். உனக்கான வாழ்க்கையை மீட்டெடுத்து உன் கரம் பற்றி தரத்தான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ கண்ணாடி முன் நின்று அழுகின்ற அழுகையெல்லாம் எனக்கு தெரியாதா? இங்கு இரவுக்குள்ளே யாருக்கும் தெரியாமல் போர்வைக்குள் நடத்துகின்ற அழுகையின் போராட்டம் எனக்கு தெரியாதா? என் பிள்ளைகள் மனதில் நீ என்ன நினைக்கின்றாய் என்பது தெரிவதற்கு முன்பாகவே அதை நான் தெரிந்து கொண்டுதான் நான் வந்து இருக்கின்றேன். இனியும் உன் போராட்டம் உனக்கு கிடையாது. இனியும் உனக்கான நம்பிக்கையை நான் தராவிட்டால் உன் வாழ்க்கையை நீ இழந்து விடுவாய் போலல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது. நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன், அடுத்தது எது நடக்கும் நடக்காது என்ற குழப்பங்களும் மனநிலையும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. எனக்கு புரிகிறது என் பிள்ளையே, நீ நினைப்பதுதான் நடக்கப் போகிறது. எது நடக்கவில்லை என்று நினைத்தாயோ, எது நம் வாழ்க்கையை அங்கு நடந்தால் சந்தோஷப்படுவோம், அதுதான் நம் வாழ்க்கையின் தருணத்தை மாற்றப்போகும் என்று நினைத்தாயோ, அந்த தருணத்தை நான் உனக்காக கொண்டு வருவதற்கு வந்து இருக்கின்றேன். நீ மனதில் எத்துணை காயங்கள் வைத்து கொண்டு இருந்தாலும் அதை என் பாதத்தின் அடியிலே ஒப்படைத்து விடு. இன்னொன்றை நினைத்துக்கொள், நீ போகின்ற பாதையில் கற்களும் முட்களும் இருந்து கொண்டு இருக்கின்றது, பாதையில் மேடும் பள்ளமும் இருந்து கொண்டு இருக்கின்றது என்று சிந்திக்காதே. உன் பாதத்தின் அடியில் இந்த வராகி தாயின் கரம் இருப்பதை, உன்னை தாங்கி பிடிக்க இந்த தாயின் கரம் இருப்பதை நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என் பிள்ளையோ, எது உனக்கு தேவையோ அதை கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். எது உனக்கானதோ அதை நான் நிரந்தரமாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். உன் மனம் தேடும் நிம்மதி இது நாள் வரையிலும் கிடைக்கவில்லையே என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த நிம்மதியான தருணத்தை சகல ஐஸ்வர்யத்தோடும் உன் வாழ்க்கையை செழுமையாக்க நான் வந்து இருக்கும் பொழுது உன் வெற்றியும் இங்கு உறுதியாக்கப்பட்டு விட்ட பிறகு எதற்காக தங்கமே கலங்குகிறாய்? இப்பொழுதும் நீ வருத்தப்படாதே. உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் நான் புரிந்து விட்டேன். ஒருவரை ஒருவர் கெட்டவராக்குவதும் நல்லவராக்குவதும் அங்கு அவரவரின் சூழ்நிலைகளை பொறுத்துதான். ஆனால் உன்னை இப்பொழுது தவறாக புரிந்து கொண்டு அந்த உண்மையான உறவு, அந்த அதிர்ஷ்டமான உறவு உன்னை விட்டு சென்று விட்டாரே என்று நினைக்காதே. நான் உனக்கானதை உனக்கு கொடுப்பதற்கு வந்திருக்கும் பொழுது நீ மனமும் தளர்ந்து விடாதே. உனக்கு சகல விஷயத்திலும் அதிபதியாக இருந்து உனக்கானதில் உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த வராகி தாய் நான் வந்து கொண்டு இருக்கும் பொழுது உன்னால் முயற்சி என்னும் ஒன்றை மட்டும் விட்டு விடாமல், நம்பிக்கையை இழக்காமல் உன் வாழ்க்கையை நீ போராட்டத்தின் வழியே சென்று கொண்டே இரு. இதற்கு மேல் வழியே இல்லையே என்று நினைக்காதே. நீ எத்துணை இடத்திற்கும் கடினமான பாதைக்கு அப்பாற்பட்டு அம்மா என்று அழைத்தாலும் அம்மா என்ற குரலுக்கு இந்த வராகி தாய் என்னாவென்று கேட்பதற்கு முன்னாலே உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைத்துதான் உன் கண் முன்னாடி வந்து நிற்பேன். என் பிள்ளையே, அங்கு என்ன நடக்கும் என்று நீ பதற்றத்தோடு இருந்தால் அந்த பதற்றமே உனக்கு பாரமாக அமைந்துவிடும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். உன் நல்ல எண்ணங்களையும் உன் மனதையும் தூய்மையாக்கி வைத்து கொள்ளும் பொழுது நீ யாருக்காக எதற்காக பயப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? உனக்கு எதை சந்திக்க கொடுக்க வேண்டுமோ, யாரை உன்னருகில் வைத்து கொள்ள வேண்டுமோ அவரைத்தான் நான் உன்னருகில் வைப்பதற்காக வந்து இருக்கின்றேன். எது நடக்கும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அது நடக்கக்கூடிய விஷயத்தை நான் நடத்தி தருவதற்கு வந்து இருக்கின்றேன். நீ எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை இங்கு கற்றுக்கொள். எதிர்பார்க்கின்ற அளவுக்கு உன் வாழ்க்கையின் அளவு இங்கு எளிதாக கிடைப்பதில்லையே என்று உன் மனம் தளறுகிறாய். என் பிள்ளையே, அத்தனையும் தாண்டி உனக்கு காரணத்தை காட்டி சுட்டி காட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். எந்த காரணத்தை காட்டி உன்னை நிராகரித்தார்களோ அந்த காரணத்திலே நீ அங்கு உயர்த்தத்தான் பட போகிறாய் என்பதில் உறுதியாக இரு. உனக்கு புரிய வைக்கும் காலத்தையும் தருணத்தையும் நான் இப்பொழுது கொடுத்திருக்கின்றேன். உன்னோடு பயணிக்கும் பாதையில் இறுதி வரை யாருமே பயணிக்க மாட்டார்கள். ஓட்டப்பந்தயத்தில் செல்லும் பொழுது யாராவது ஒருவர் தானே உனக்கான விஷயத்தில் அங்கு வெற்றியை பெற முடியும். அப்படித்தான் நீ முதல் பரிசை தட்டி செல்ல போகிறாய் என்று நினைத்துக்கொள். அதனால தான் உன் கூட யாருமே பயணிக்கவில்லை. நான் என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். நிச்சயம் இந்த வாழ்க்கையில் எனக்கான அர்த்தம் என் தாய் வாராகி எனக்கு கொடுக்கத்தான் போகிறாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு.
உன்னுடைய கஷ்ட காலம் முடிந்துவிட்டது என்று நீ தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். உனக்கான வலுவான தைரியத்தை தருவதற்குத்தானே இந்த வராகி தாய் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளாமல் எங்கே சென்று கொண்டு இருக்கின்றாய்? உன்னை செதுக்கிக் கொள்ள செதுக்கிக் கொள்ள உன் தாய் நான் வந்து கொண்டு இருக்கும் பொழுது உனக்கான காரணத்தை மெருகேற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை காப்பாற்றுவதற்கும் உன் அனைத்து பிரச்சனைகளிலிருந்து தீர்ப்பதற்கும் இந்த தாய் நான் இருக்கும் பொழுது உனக்கான அத்துணை விஷயத்திலிருந்தும் உன்னை அங்கு போராடி வெற்றி பெறுவதற்கான நேரத்தை தொடங்கிவிட்டேன். என் பிள்ளையே, ஒன்றுமே நடந்த பாடு இல்லையே என்று நினைத்து விடாதே. நீ எப்பொழுது என்னை வழிவந்து விட்டாயோ, எப்பொழுது என் கோவிலுக்குள் புரிந்து விட்டாயோ, அப்போதிலிருந்தே உனக்கான வாழ்க்கை நல்விதமாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை வெற்று காகிதம் என்று தானே தூர ஒதுக்கி வைத்து விட்டார்கள். நீ தூசி என நினைத்து கொண்டுதானே துச்சமாக நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த வராகி தாய் இருக்கும் பொழுது எந்த கதவு மூடினால் என்ன, உனக்கான வெற்றி கதவு திறக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் கஷ்டங்களை என்னிடம் சொல்லிவிட்டாய், என் காதுகளுக்கும் வந்து விடுத்தது. உன் தாய் உனக்கான வாழ்க்கையில் நம்பிக்கையோடு தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். உன்னால் பறக்க முடியாவிட்டால் ஓடிவிடு, ஓட முடியாவிட்டால் நடந்து செல், நடக்கவும் முடியாவிட்டால் தவழ்ந்தாத உன் வெற்றியை நோக்கி சென்று கொண்டே இரு. அதுதான் வாழ்க்கையில் முக்கியம். வெற்றிகரமான வாழ்க்கையை என் பிள்ளைகளை தாண்டி இப்பொழுது நிம்மதியான தருணத்திற்குத்தான் நான் அழைத்துச் செல்ல போகிறேன். ஏனெனில் வெற்றி என்பது பிறரால் தீர்மானிக்கப்படுகிறது. மனநிறைவு மட்டும்தானே இங்கு உனக்காக உன்னால் தீர்மானிக்கப்படும் திருப்தி என்ற ஒற்றை சொல்லை கொண்டு இருக்கின்றது. அந்த திருப்தியை நீ திருப்திகரமாக உன் மனதில் வைத்து கொண்டே இரு. எப்பொழுதும் உன் தேவைகளை பூர்த்தி செய்து விட்டேன் என்று நம்பிக்கை கொள். அப்போதுதான் உன் வெற்றி உன்னை தேடி அங்கு தானாக வரும். என் பிள்ளையே, நீ நினைத்ததும் பலிக்கும். வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.